Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது ஆடி மாதத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ. ஸோ எதையுமே சுட சுட சாப்பிட்டா தான் அது நல்லாயிருக்கும். ஆறி போய் சாப்பிட்டா நல்லா இருக்காது. பட் இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு நாள் வந்து கோவில் பயணம். ஸோ எங்கேருந்து எங்கேருந்துன்னா எங்கள் வீட்டிலிருந்து கள்ளிமேடு, கள்ளிமேடு டு வேதாரண்யம். இதில் நீங்கள் வேதாரண்யம் பெரிய கோவிலை தான் பார்க்க போகிறீங்க. ஸோ எல்லாருமே ஜாலியாக ஆட்டோவில் டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்தாளுங்க பசங்கள்லாம். அப்படியே நாங்களும் ஜாலியாகவே, எனக்குமே வந்து இது ஒரு புதுசாக புதுசாக இல்லை, ஒரு மைண்டு ஃப்ரெஷ்னஸான ஒரு டைம் இது. ஏன்னா திருச்சியில் ஒரு ரூம்லேயே அடைஞ்சி கிடந்து பைத்தியம் பிடிக்காத குறைக்காக தான் நான் இங்கே வந்திருந்தேன். ஸோ எனக்கு இந்த கோவிலுக்கு அந்த ஒரு நாள் போயிட்டு வந்தது ரொம்பவே மனசு திருப்தியாக இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரியான கடைகள்லாம் பார்க்க ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. பட் ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது எங்கே போனாலும். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். வாழ்க்கையில் தடங்கள் ஏற்படலாம், பட் வாழ்க்கையே தடங்களாக இருந்தால் அப்படி தாங்க என் நிலமை அப்படி இருந்துச்சு, இருக்குது இப்போயும் கூட. என்னென்னா வீடியோ எடுக்கிற ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கஷ்டப்பட்டுனா எடுக்கணும் அந்த மைண்ட் செட்டோடு எடுக்கிறேன். எடுத்துகிட்டு அதை வந்து உடனே வாய்ஸ் ஓவர் கொடுக்கவும் முடியலை. ஏன்னா வாய்ஸ் ஓவர் இல்லாமல் கொடுத்தாலும் ஏதாவது காப்பிரைட் அந்த மாதிரி வந்துடுது. வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு நம்ம வீட்டில் உட்காந்து கொடுத்துட்ருப்போம், பக்கத்தில் ஏதாவது பாட்டு அது மாதிரி ஓடி அது மாதிரி காப்பிரைட் வந்துடுது. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாள் மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு செட் பண்ணிட்டு இன்றைக்கி வீடியோவை கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு தடங்கல். சரி, ஏதாவது ஒரு நேரம் வந்தால் தான் அதெல்லாம் ஆகுது. ஸோ இங்கே பாருங்கள், நாங்கள் அப்படியே கள்ளிமேட்டில் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். வா நாங்கள் போகிற வ கிளம்புற போய் இறங்குனோடனையும் மழை, கிளம்பி வந்தோடனையும் மழை தான். வர வழியில் அப்புறம் அன்னதானம் போட்டாங்க. புளி சாதத்தை நல்லா வாங்கி முக்கிட்டு ஆட்டோவில் ஏறிட்டோம். ஆட்டோவில் பார்த்திங்கன்னா ஒரே சாரல் மழை, நல்ல ஒரு பயணம் சூப்பராக இருந்துச்சு. இங்கே ஒரு அம்மா வந்து படுத்து தூங்கிட்டே வராங்க. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலை. ஸோ இல்லைன்னா அவங்களும் இந்த வாளுங்க கூட்டத்தில் சேர்ந்து ஆட்டம் போட்டுகிட்டே வந்திருப்பாளுங்க. இந்த சின்ன பசங்க கூட ரொம்ப நல்லா ஜாலியாக போகிறதுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக கூட திருச்செந்தூர் டூர் போட்டிருந்தோம், பட் போக முடியலை. ஸோ அந்த குவார்ட்டர்லி எக்ஸாம் முடிஞ்ச எல்லோரும் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ திருச்செந்தூர் யார் யாரெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வந்தாச்சுங்க ஒரு வழியாக வேதாரண்யம் வேதாரண்யேஸ்வரர் கோவிலுக்கு வந்தாச்சு. ஸோ நீங்கள் அந்த கோபுரத்தை தான் பார்த்துட்ருக்கீங்க. அப்புறம் பக்கத்துலேயே ஒரு மளிகை கடையில் அர்ச்சனைக்குள்ள ஜாமான்லாம் வாங்கிட்டு அப்புறம் அந்த அம்மா சொன்னாங்க, ஆட்டோவில் எதுவும் வச்சுட்டு போயிடாதீங்க, சாப்பிட்ற பொருள் குரங்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
சரி ஓகே, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு கையில் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஏன்னா மார்னிங் யாருமே சாப்பிடல. ஆனால் வந்து கோயிலை விட்டு, கள்ளிமேடு கோயிலை விட்டு வெளில வரப்போ அன்னதானம் கொடுத்தாங்க, அதை சாப்பிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் சின்ன பசங்க இல்லையா, எல்லாத்துக்கும் பசிக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே வீட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இட்லி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
நல்ல வேளை சொன்னீங்க, குரங்கு வந்துருமா.
நாங்கள் அங்கேயும் போய் இறங்குறோம், அங்கேயும் மழை தூத்தல். ஸோ கூடவே மழையை அழைச்சிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. சரி, இனிமேல் வந்து உள்ளே போய் கோயிலில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வாங்க.
மழையை அழைச்சிட்டே வரோம்.
போய் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு இனி நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க மாட்டேன், அது அப்படியே தான் போகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க.
ஆதி இந்தா எடு, கொடு பைய கொடு.
இன்னைக்கெல்லாம் இதுவே எங்க பிள்ளை ரோட பார்த்து ரோட ரோட பார்த்து
அரைச்சு அரைச்சு
வாத்து இருக்குமே.
அம்மா முன்னாடிக்கு இந்த கோழிக்கு வந்தோம்ல.
கோயிலுக்கு இல்ல, கோயிலுக்கு
பாத்துக்கலாம். அங்க போய் சரி.
வாத்து இருக்குமே, நாலஞ்சு வாத்து. தோணி நிக்குது ஒரு வாத்து. ஏ தன்னு வந்து வாத்து நிக்குது பாருடா.
பெரிய வாத்து நிக்குது, பெரிய வாத்து நிக்குது. பெரிய வாத்து. ஏய் செம்மையா இருக்கு பாய். ஏய் வாத்து பா.
இந்த குட்டி குட்டி நிறைய நிக்குது பாரு.
இல்ல பாருங்க, ஆமா இல்லதான் இதுல பெருசா இருக்கு.
குட்டி அதான் அம்மா.
ஏ
இந்த ஏறி நிக்குது பாரு மேலே.
இந்த ஏறி நிக்குது பாரு வைஷ்ணவி. வைஷ்ணவி இங்க பாரு. வைஷ்ணவி இந்த ஏறி நிக்குது பாரு. இந்த நிக்குது பாரு.
ஏ தொட்டு பார்க்கலாமா?
நான் தொடக்கூடாது, கடிச்சு போடுவது.
கடிக்காது.
யார் சொன்னா?
ஏ அதை விட இதான் பெருசா இருக்கு.
இல்ல இல்ல, தண்ணிக்கு எல்லாம் அப்படிதான் தெரியும்.
இங்க ஒரு வாத்துங்க, ரெண்டுமே பெருசுதான் அதுல. வா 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 வா.
ஈரமா இருக்கு, ஈரமா இருக்கு.
ஏ ரெண்டுமே பெருசா இருக்கு. அங்க அங்க ஒண்ணு ஒண்ணு இருக்கு.
அம்மா இங்க வந்து அம்மா.
அதோட முட்டையை காணும். முட்டை கீழே.
முட்டையா முட்டையெல்லாம் இப்படி இதுல விடும், தண்ணியில விடும். இது மேல ஏறி அதுக்குன்னு ஒரு இடம் தெரியும்.
ஏன்னா கண்ணு எப்படி இருக்கு? கண்ணு சரியில்லையோ?
அது எவ்வளவு அழகா நீந்துது பாரு.
எதுக்கு?
கண்ணு வெள்ளை முடிச்சிருக்கு.
அது அப்படிதான் இருக்கும்.
அந்த வார்த்தை தான் எனக்கு இந்த
எங்களுக்கு இங்க இங்க வந்து எதுக்கு போயிருக்காங்க?
நடுங்குது அதுக்கு.
அது வரும், அது வரும்.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இடத்துல வாங்க மாமா ஏன்?
இதுக்கு உட முடியல.
இதான்டா கண்ணு ஒரு மாதிரி இல்ல.
என்ன கண்ணு ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்ற?
வாத்து அதை பார்த்தோன்னே நான் கண்டுபிடிச்சேன், அது கண்ணு சரியில்லை.
எது கண்ணு தெரியல?
இந்த இந்த ம்
இதுக்கு தானே கண்ணு தெரியல, ஒரு கண்ணு தெரியல.
அது வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்துல
வயசாயிட்டு
வாத்து.
டக்.
அடே குளத்துக்குள்ள கொட்டாதடா போன,
அதெல்லாம் போட மாட்டேன்.
குளத்துக்குள்ள கொட்டாத.
நம்மளா அது மாதிரி இருந்தா
Buck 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 buck.
மீன் இருக்குன்னு நினைக்கிறேன். இது என்ன அப்பையிலேருந்து நோண்டிக்கிட்டே இருக்கிறக்கே.
Manikarnikai தீர்த்தம். மணி கர்ணிகை.
இல்லடா காலு காலு மது.
முடியல, அதால உட முடியல.
எதுல
அதுக்கு உட முடியல.
இதா?
ம்,
இது எப்படி வந்துச்சு மேல?
இந்த படியால தான், படியால தான் விடுவாங்க. அதாவே ஏறிக்கும், அதாவே இறங்கிக்கும்.
சொன்னம்மா.
ம்,
அது அது தொட முடியாது, அது அடியில இருக்கு, நீ விழுந்துறாத.
கடிக்குமா?
ஏய் ஒரு இதுவா இருக்கு, அதுவும் வலிக்கி விட்டுரும் பாலா. ஆ
கடிக்குமா? கடிக்குமா?
எது?
வாத்து கடிக்கும்ல. நாளை பெரிய வாத்து எடுக்க போறேன்.
ஏ நீ நீ பா, நீ அவளை புடி.
வேதங்கள் வந்து கூட்டிட்டு போயிட்டான். இவரு திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர்.
பாட்டு பாடி திருநாவுக்கரசர் பிறந்ததா
ஏய் போட்டோ எடுக்கல, எடுக்க முடிய மாட்டேங்குது. உனக்கு எடுக்க தெரியுமா? எடு எடு எடு.
இந்த படுத்து கிடக்கு பாரு.
இந்த அந்த மாமா
என்னது
போட்டோ எடுக்கணும்னு வார்த்தை. இவரை அழைச்சிட்டு வர்றது பெரிய பாடா போச்சு. அங்க நேரா போயிட்டாங்க வழி.
சண்டை போடுறதுக்கு இது பண்ணுது, சண்டை போடக்கூடாதுன்னு.
இந்த நிற்கிறது பாருங்க தரையில.
ஏய்,
உடம்பு முடியலன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு தோல் அந்த சைடுல வெள்ளைக்கு
உடம்பு முடியலையா இல்லை
இப்போ விட்டுருக்கிறது வாத்துக்கெல்லாம்.
இந்த போகுது போகுது. வாத்து நிறையா விடலாம்.
ஏய்
வாத்து விட்டா சூப்பராக இருக்கும்.
இன்னொரு ஆடு எப்படி அங்க வந்துச்சு? அம்மா, இன்னொரு ஆடு அங்க இருக்குமா? குளத்துக்குள்ள. அங்க வருமா?
ஆ, அது வந்துடும் வெளியே.
எப்படி வரும்?
ஆடி மாசம்
அம்மா, பாருங்க. அம்மா, இது என்னது?
இது ஏன்டா இது?
ஒண்ணுமே இல்ல, மூடி வச்சிருக்காங்க.
கிணறு எடுத்தியா? ஆ
ஒண்ணுமே இல்ல.
வீடியோ. வாங்க வாங்க.
ஐ, இங்கேயா? ஜாலி ஃபன்னு.
ஓ, செம கூட்டமா இருந்தே.
எல்லாம் மூடிதான்
கூட்டம்லாம் எடுக்க மாட்டாங்க. சாத்தி வச்சு நாங்க திறந்து விட போறாங்க. ஆ? சரி வா வா வா, வேகம் திறந்து விட போறாங்க. போங்க, இங்க வாடா.
இல்ல, அவன் கிளம்பி போறேன்.
இல்ல, சாத்தி வச்சிருந்த கதவு திறந்து விடுறாங்கன்னு சொல்றாங்கல்ல. அப்படியா?
இவ்வளவு கூட்டம் நிக்குதுல, அப்புறம்
எங்க
ஏய் விழுந்தா தெரியும்.
எங்க அது?
வயசு கழிச்சுங்க. அதான் அவங்க அப்பாவோட இருக்கும்ல.
எங்க
வெளியில உச்சா இருக்க பொண்ணுக்கு அதுக்கு மறைமுகமா இங்க எங்கேயும் மறைமுகமும் இல்ல.
வெளியே வெளியே போயிட்டாங்க உங்களுக்கு. வெளியே வெளியே போயிட்டாங்கன்னா என்ன?
ம்.
ஆ? அம்மா, எனக்கு வேற உச்சந்த வருமோ அப்படின்டா.
ஏய், அங்க போய் வெளியில தான், இங்க இல்ல. நீ புடிச்சுக்கிட்டே வா. அது நீ மாமாவோட போயிருக்கலாம்ல. உச்சா வந்து இவனுக்கு. ஏய், அப்படிலாம் பண்ணிடக்கூடாது. இங்க என்ன கும்பிட்டுட்டு வாங்க. அப்பா, இங்கெல்லாம் இருக்க முடியாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. ஏன் உங்க பேண்ட் சுத்தி வச்சிருக்க?
இப்படி வந்துட்டு.
நாங்களாம் அப்ப அடிக்கடி வருவோம். சின்ன வயசுல நம்ம மாசத்துக்கு.
லைட் அடிக்கக்கூடாது.
எனக்கு இன்னைக்கு இந்த பிரச்சனையே இல்லை. நீ மாட்டி
எங்க கவுசுமதி? கவிசுமதி எங்கன்னு கேட்டேன்.
காணோம்,
தெரியல.
தெரியலையா? இதோ முன்னாடி போயிட்டு இருக்கு.
ஆதியாதான் போகுது. தெரியலையே, அது வேற ஒரு மொத்தம் போகுது.
தையா தன்னந்தோட போகுது.
ஆஹ் அது தூக்கிட்டு பின்ன மரம், பின்ன மரம்.
ம் இது எங்க த முன்னாடி எங்க தாத்தா வீட்டால நிறையா இருக்கும். எங்க வீட்டாலே குளத்துக்கிட்ட கிடந்துச்சு.
ஏன் இப்ப என்ன இருக்கு?
இந்த பின்ன மரத்தை பார்த்தா எனக்கு ஞாபகம் வந்துடும். அழகா இருக்குல்ல?
மகுடி ஊதுறாரு. என்னன்னு அந்த காலத்துல பாம்புக்கு மகுடி ஊதுறாங்க.
எது எங்கண்ண?
இந்த அலை வருங்க,
என்ன?
இந்த அலை நான் உங்களுக்கு நேரா வருங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா, இதுவா?
ஆஹ் அந்த ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை பொண்ணைய தூக்கி வச்சிருக்காங்க.
ஆமா.
ம்.
குளிக்கவே இல்ல. வீட்டுல குளிச்சிருக்கேன். வீட்டுல குளிச்சல.
வேற
அது என்ன?
வா, அப்புறம் ஏன் அங்க போறீங்க?
வாதன்.
கோவிலுக்கு நாங்கள் போன இடம்லாம் மழை பெஞ்சுது. ஆனால் திரும்பி வரக்குள்ளே எங்கள் ஊர் சைடு பார்த்தா மழையே இல்லை. ஸோ நம்மளாம் ஊரில் இல்லைனா தான் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். ஸோ அன்றைக்கி ஈவினிங்கே பார்த்திங்கன்னா செம கிளைமேட் இந்த மாதிரி. இது ரொம்ப நாளாக நான் இந்த இங்கே நான் எதிர்பார்த்துட்டு இருந்த கிளைமேட்டு. ஏன்னா பயங்கர வெயில், மே மாதம்லாம் பயங்கரமான ஒரு வெயிலாக இருந்துட்டு மழை எப்படா வரும்னு காத்துக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி கிளைமேட் இப்படி மாறவுமே ரொம்ப மனசுக்கு இதமாக இருந்துச்சு. மழை காலத்தில் இங்கே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ என்ன ஒன்று, இந்த பூச்சி பாம்பு இதுங்களுக்கு தான் கொஞ்சம் பயமே தவிர மற்றபடி இந்த மாதிரி காற்றை ரசிக்கணும், குளிர்ச்சியான ஒரு டைம் அப்படின்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை தான் நான் வீடியோ சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லோரும் பரபரப்பாக அதை மூடுறது இதை மூடுறதுன்ட்டு காய வச்ச பொருள்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ரெண்டு திட்டும் வாங்கிக்கிட்டேன், வந்து ஹெல்ப் பண்ணாமல் நீ பண்ண வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து இதை நான் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தருணம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப கே ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி மேகம் சூழ்ந்துக்கிட்டு கரும் அப்படியே கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா இருட்டாயிடுச்சு. ஒரு இப்போ நாலு மணி இருந்திருக்கும் அந்த டைமு, பார்த்தா ஆறு ஏழு மணி மாதிரி நல்லா இருட்டிக்கிட்டு சூப்பராக வந்துருச்சு. உடனே ஒரு காஃபியை போட்டாச்சு. ஸோ காஃபியை போட்டு வந்து உட்காந்துட்டேன். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிடிச்சவங்ககிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்தால் தான் மிச்சம். அங்கே ஒரு அம்மா அவசர அவசரமாக பாத்திரத்தை விளக்கிட்டு இருக்காங்க. மழை வந்துட்டுனா வெளியில் வர முடியாதுல்ல. ம் அப்படியே இருட்டிடுச்சு பாருங்கள். இப்படி தான் இருந்துச்சு அன்னைக்கு எங்கள் வீட்டு வியூ. இதெல்லாம் மழை காலத்தில் இந்த மாதிரி இருக்கும். நாலு மணிக்கெல்லாமே இருட்டிடும். ஸோ அன்னைக்கு வந்து இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு பார்க்கறதுக்கு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய்.